வெங்காயம் எறா எந்த அளவுக்கு வெந்து வாச ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இதை வீட்டில் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ப்ரானில் ஒரு மீன் குழம்பு, அப்புறம் ஃப்ரை, சாலை மீன் ஃப்ரை எல்லாமே பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல மீன் கழுவ போகிறோம். அந்த மீனையும் பார்க்கலாம். இப்போ இது சாலை மீன், சாலை மீன் வாங்கினேன். இது வந்து ஃப்ரை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கிலோ ப்ரான் வாங்கியிருக்கேன். இது வந்து குழம்புக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுக்கும். இப்போ முதல்ல நம்ம வந்து இதை ஆஞ்சிடுவோம். இப்போ நம்ம வந்து இறா எப்படி வந்து நீட் பண்ணணும்னா, இதோட தலையை முதல்ல இப்படி பிடுங்கிடணும். ரெண்டாவது அதோட மேல் ஓடு வந்து இப்படி சைடு சைடாக எடுத்து இப்படி இழுத்தா வால் வந்துடும். இதுக்கு மேல் தோலும் இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் இதோட வேஸ்ட் வந்து மேலே தான் இருக்கும். அதனால் இதை அப்படி கை வச்சு ஒரு பிடுங்கிட்டா இந்த மாதிரி வந்துடும், க்ளீன் ஆகிடும். இப்படி மறுபடியும் இதே மாதிரி எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். ஃபுல்லாக கழுவிட்டேன். இதில் வந்து மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு லைட்டாக ஒரு கோடு சிசர் வச்சே நான் போடுறேன். இந்த மாதிரி சிசர் வச்சு மேல் பக்கம் ஒவ்வொரு கோடாக போட்டேன். இது வந்து மசாலா வந்து உள்ளே செட் ஆகிறதுக்கு. இப்போ அடுத்த பக்கம் இதில் நம்ம சிசர் வச்சே போட்டுடலாம்.
ஃபுல்லாக கழுவியாச்சு. இதை வந்து நம்ம கோடு கோடாக போட்டு வந்து அதுக்கு பிறகு ஒரு தண்ணி நீட்டாக அலசினா அதில் மேலே உள்ள கலர்லாம் போய் நீட்டாகிடும். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான காஞ்ச மிளகா ஒரு பதினஞ்சு எடுத்துருக்கோம். இது மிக்சியில் நல்லா அரையாதனால கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வச்சுட்டு அரைக்கும்போது நல்லா இருக்கும், கலரும் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ப்ரானில் வந்து பாதி வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இது தண்ணி இல்லாமல் இருக்கட்டும். தேவையான அளவு இஞ்சி பேஸ்ட் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, பெருஞ்சீரக பொடி, காஷ்மீர் சில்லி பவுடர், உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக அரிசி மாவு பொடி, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா எல்லா மசாலாவும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் ஃப்ரை பண்ண போகிறோம் சால மீன். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருஞ்சீரக பொடி, உப்பு தேவையான அளவு, சில்லி காஷ்மீர் சில்லி பவுடர். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நம்ம என்ன எதுன்னு தண்ணியை வந்து புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் மாற்றணும். கொஞ்சம் மிளகு கூட ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க முதல்ல. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதில் வந்து அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்து அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். வச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் இந்த மாதிரி அரைக்கணும். அப்போந்தான் அந்த மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு நம்ம என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னா அரிசி மாவு ரொட்டி தான். இதில் பாதி தேங்காவை வந்து லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு மிச்ச தேங்காய் வந்து இந்த சட்டியில் போட்டுடணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
மறுபடியும் இந்த தேங்காய் கூட அரைச்ச தேங்காயும் போடணும். இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு அடுப்பில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம இறால் குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சிடலாம். சூடாகட்டும். சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு பச்சை மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போடுங்க. கூடவே ஒரு தக்காளி வந்து நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வேகணும், பழம் போல் வேகணும். அப்போந்தான் நல்லா இருக்கும் மீன் குழம்புக்கு. வெங்காயம் நல்லா பழம் போல் வெந்ததும் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அப்படியே ஊற்றணும். அதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டு கொதிக்க வைங்க. மாங்காய் சேர்த்துக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்பு ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இது வந்து கேரளாவில் அவியல் மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. இது அந்த சோறில் அப்படியே ஊற்றி நல்லா விரவி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப கொரகொரப்பு இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் தான் அரைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ அவ்வளோந்தான், நல்லா கொதிச்சுட்டு இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படி மேலே டால வந்துருச்சு. இப்போது நம்ம அடுப்பை விட்டு இறக்கிடலாம். தாளிசம் போடணும்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகு, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து அப்படி போட்டுருங்க. இந்த மீன் குழம்புக்கு வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் மீன் குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கொஞ்சம் செவக்க வரு வறுத்த உடனே தான் மீன் குழம்புல தட்டணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இது நல்லா செவந்தாச்சு. இதுக்கு மேலே செவந்துன்னா கருத்து போயிடும், கசக்கும். அதனால் நம்ம இந்த தாளிசத்தை மீன் கறியில் கொட்டிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இது வந்து கேரளா ட்ரெடிஷ்னல் மீன் குழம்பு தான். இது அடிக்கடி எல்லாருமே வீட்டில் செய்வாங்க. நீங்கள் ஒவ்வொரு இதுவும் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் போட்டு போட்டு பாருங்கள். அது செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் மீன் போட்டாச்சு. நல்லா மசாலாலாம் அதில் நல்லா செட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஆகும். இப்போ ரொட்டி மாவு கொஞ்சம் ஆறியாச்சு. நம்ம இதில் என்ன செய்யணும், கொஞ்சம் தண்ணி கிண்ணத்தில் எடுத்துகிட்டு கையை வந்து கொஞ்சம் நனைச்சிட்டு எல்லா மாவையும் இப்படி செட் பண்ணணும். எல்லா மாவையும் இதை ஒன்று சேர்க்கணும். நம்ம தண்ணி தொட்டு தொட்டு இதை ஒன்று போல் சரி பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணுற அளவுக்கு சாஃப்டாக்கிடணும். முடிஞ்சு அவ்வளோந்தான். இனிமேல் வந்து நம்ம இதை ரவுண்ட் பண்ணணும். ப்ரெஸ்ஸிங் மிஷினில் சென்டரில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும். அரிசி மாவு ரொட்டி ரெடி. இப்போ பா ப்ரான் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எல்லாமே சமைச்சாச்சு. நல்ல வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இப்போ வந்து எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு அடுப்பில் சமையல் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே செய்துட்டேன். வாங்க நான் சாப்பிட்டு காட்டுறேன். அரிசி மாவு ரொட்டி பாருங்கள், எறா குழம்பு, இது ஃப்ரை, இது மீன் ஃப்ரை. ம் இப்போ எறா எந்த அளவுக்கு வெந்து வாசனையாக இருக்குது பாருங்கள். ம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இதை வீட்டில் செய்து பாருங்கள். அரிசி மாவு ரொட்டியும் எறா மீன் குழம்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கலாம். பாய்.